Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று வெள்ளிக்கிழமை. இன்று சுபமுகூர்த்த நாள், ஏகாதசி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் தஞ்சை பெருவுடையார் பிரகதீஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள். இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிஷம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் ரேவதி நட்சத்திரமும் உள்ளது. இன்று மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று மகம் மற்றும் பூர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான தின ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரும் நாள். எல்லா விதமான விஷயங்கள்லையுமே ஒரு முன்னேற்றம் வரும். காரியங்களிலே இந்த தடைகள் நீங்கும். வாழ்க்கையிலே முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் வரும். பெண்களுக்கு புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. மாணவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. ரிஷபராசி என்பர்களே, உயர்வான நாள். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதிரடி மாற்றம் செய்வீங்க. புது ஸ்ட்ராட்டஜியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. ஐடி கம்பெனிகளில் வேலை செய்பவர்கள், பிபிஓ, கால் சென்டர், டெலிகாம் செக்டரில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். குரோசரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. தாயினுடைய ஆரோக்கியம் மேம்படும். சமூகத்தில் நல்ல பேருள்ள விஐபிக்களின் நட்புகளால் நன்மைகள் கிடைக்கும் நாள். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் அனுகூலமாக அனுசரணையாக நீங்கள் இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பாக எல்லா விஷயத்திலையும் இறங்கிருவீங்க. வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸில் வந்து டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேஷன் புட்டிக் வைத்திருப்பவர்கள், ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சிலருக்கு புது வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். சில பேருக்கு நல்ல ஆஃபர்லாம் வரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கடகம் ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொது இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனங்களை டிரைவிங் பொழுது டிரைவிங் பண்ணுற போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனங்களால் சில திடீர் செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி டக்குன்னு நடக்காது. கொஞ்சம் இழுபறி நிலைமை இருக்கும். வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. வீட்டிலே சில மாற்றங்கள், சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு திங்க் பண்ணுவீங்க. இன்னொரு ரூம் போடணும், இல்லை ரூமை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், இன்னொரு ஃப்ளோர் கட்டணுங்கிற மாதிரி திங்கிங் எல்லாம் போகும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
சிம்ம ராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் நாலு முறை யோசிச்சு பண்ணுறது நல்லது. விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். வீட்டிலே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க, பெருசாக்காதீங்க. பெரியவர்கள் முதியவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆன்மீகத்திலே சில பேருக்கு நாட்டம் அதிகரிக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் chemical, steel, iron, plastic business பண்ணுறவங்களுக்கு அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு கூடுதல் முயற்சி தேவை. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கலைஞர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் மேம்படும், மருத்துவ செலவு குறையும். விஐபிகளின் நட்பால் நன்மைகள் கிடைக்கும் நாள். சினிமா, சின்னத்திரை, நாடகக் கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் electrical, electronics, hardware, automobile business பண்ணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகள் ஃப்யூச்சரை பற்றி சில பிளானிங் எல்லாம் போடுவீங்க. சேவிங், சேமிப்பை பற்றிய சிந்தனை வரும். செலவுகளை கட்டுப்படுத்தணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூல்னி துர்கை வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. துலாம் ராசி அன்பர்களே, பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய நாள். சில திடீர் திடீர்னு பிரச்சனை ஏதாவது வரும். ஒன்று வீட்லையா இருக்கலாம், இல்லை ஆஃபீஸ்லையா இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையா இருக்கலாம். ஆனால் சமாளிச்சிருவீங்க. தைரியம் வரும், மனதைரியம் வரும். இந்த விஷயத்தை நான் இப்படி தான் பண்ணுவேங்கிற மாதிரி பண்ணி காட்டுவீங்க. சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் இருக்கும். அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் jewellery shop, gold, silver business பண்ணுறவர்களுக்கும் சில நெருக்கடிகள் வந்து போகும். வெளிநாட்டிலிருந்து, வெளியூர்லேருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாலை நேரத்தின் பின்னர் முடிஞ்சால் இரவு நேர பிரயாணத்தை இல்லை மாலை நேர பிரயாணம் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
விருச்சிக ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ரொம்ப நாளாக நினைத்த ஒரு காரியத்தை பண்ணுவீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அரசியல்வாதிகள், அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இருந்த போட்டி, மறைமுக பிரச்சனைகள் குறையும். கட்சியில் தலைமையிடத்தில் உங்களுக்கு நல்ல பேர் வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். Supply chain management, quality management, quality control, logistics இந்த மாதிரி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பழனி ஆண்டவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். வீட்டில் சில சுபகாரியங்கள் நடப்பதற்கான நல்ல சகுனம் தென்படும். வீட்டை மாற்றணும், வேறு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். Hospital, clinic, pharmacy, medical stores, medical laboratory நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு புது நட்புகள் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு பிரதிங்கிராதேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மகர ராசி அன்பர்களே, நலமான நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி வீட்டில் இருந்த பிரச்சனைகள் குறையும், நல்ல தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். குறிப்பாக ரீசெண்டாக கல்யாணம் பண்ணவங்களுக்கு. பிள்ளைகள் விஷயத்திலே நல்ல செய்திகள் உண்டு. பிள்ளைகளால் பேரண்ட்ஸ், பெற்றோருக்கு நல்ல பெயர் வந்து சேரும். சயின்டிஸ்டாக இருப்பவர்கள், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், மொபைல் கம்பெனி நடத்துபவர்கள், மீடியா நிறுவனங்கள் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
கும்பம் ராசி என்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையாக அவசரம் இல்லாமல் இருக்கணும். அவசரப்பட வேண்டிய விஷயத்தில் மட்டும் அவசரப்படுங்க. கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வரன்கள் விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும், எச்சரிக்கையாக இருக்கணும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் சில மோதல் வரும், கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனை வரும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கும் சில தொல்லைகள், பிரச்சனைகள் வரும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனம் ராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். சில காரியங்களில் உங்களுக்கே ஆச்சரியம் தர்ற மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். பொறுமையாக நிதானமாக பண்ணிங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்களோட கையில் தான் இருக்குது. எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, டெய்லராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அது மாதிரி வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். வெளிநாட்டில் பார்ட் டைம் ஜாப் தேடும் மாணவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிரயாணங்கள் பொழுது கவனமாக இருக்கணும். சிலருக்கு வாகனத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. சொந்த பந்தங்களால் சில நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. நன்றி, வணக்கம்.